ए सुन यार हम கொடி டி பிஸ்லவே ஜஸ்தி கادات நோ ஏ லட்ட கதியல சிரியா நீனா ஈ பருக்கு குத்துற கோட்றே ஹேங்க நீனோ நீங்க ஹென்ட் கண்ட்ரோல் ஆக இல்ல நான் கட் பண்ண மாட்டேன் நான் கட் பண்ண மாட்டேன் இங்க நான் ஃபோக்கஸ் பண்றேன் நான் இங்கே ஃபோக்கஸ் பண்றதலாப்பா இಷ್ಟர பிஸ்லைتي நான் ஏன் வரதே பிடி இಷ್ಟ பிஸ்லைதனா நூத்தில எஷ்டப்பா ரண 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 பிஸ்லு இதில எஷ்டப்பா ரண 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 பிஸ்லு ஏ